Hi friends, Pandian Store serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜியோட எக்ஸ் லவர் அங்கே இருக்கிறத பார்த்ததும் ராஜி ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. ரொம்பவே ஷாக் ஆகிட்டு எதுக்காக இவன் இங்கே இருக்கா, என்ன விஷயன்றது தெரியலையே, இவன் தானே என்னுடைய நகையை வந்து இவன் என்னுடைய நகையை ஆட்டை போட்டுட்டு போனவன், இவனை நம்ம சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க ராஜி. உடனே அவனை துரத்தி பிடிக்கிறதுக்காக போகிறாங்க. துரத்தி பிடிக்க போனால் அதுக்குள்ளவே நம்ம ராஜியை கீழே தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். உடனே ராஜி ரொம்பவே அடிபட்டத்துல வழியில துடிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு கதிர் வராங்க. கதிர் வந்ததும் ராஜி கிட்ட வந்து என்னாச்சு உனக்கு, எதுக்காக இப்படி கீழே நீ விழுந்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து ஏமாந்து போனேன்ல, நகை எடுத்துட்டு போனானே அவனை வந்து நான் வந்து பார்த்தேன், அவன் என்னை வந்து கீழே தள்ளிட்டு அவன் எஸ்கேப் ஆகி போயிட்டான். எனக்காக ஒன்று பண்ண முடியுமா, என்ன பண்ணணும்னு சொல்லு, அவனை எனக்கு பிடிக்கணும், அவன் வந்து எப்படியாவது அவன் வந்து போலீஸ்ல சிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறதுனால ராஜியை வந்து கதிர் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதும் நீ பாண்டியனோட பையன் தானே, நீங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க தானே, உங்களுக்கு வந்து இப்படி லவ் மேரேஜ் பண்ணதுனால தானே எவ்வளோ பிரச்சனை வீட்டில் நல்லா சொல்லி பேசுறாங்க. உடனே கதிர் ராஜு கிட்ட இந்த கேஸ் கொடுத்துதான் ஆகணுமா, ஆனா வீட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது விஷயம் தெரிஞ்சா உன்னுடைய லைஃப் அதை பத்தி கொஞ்சம் யோசின்றாங்க. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அந்த நகையை நான் வாங்கணும், அவனை வந்து நான் சும்மாவே விடக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ராஜி வந்து எக்ஸ் லவர் மேல கேஸ் கொடுக்குறாங்க. இப்ப கதிர் எவ்வளோ சொன்னாலும் கேட்காம ராஜி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால ரொம்பவே வருத்தத்துல வந்து ராஜியும் இருக்காங்க, கதிரும் இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து செந்தில காட்டுறாங்க. மீனா வந்து உட்காந்து வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. செந்தில் அங்கேயே பார்த்துட்டு இருந்ததும் அங்க ஸ்குவாடா வந்தவங்க என்னப்பா பிட் அடிக்கிறியான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல சார் அப்படியெல்லாம் கிடையாது, அப்புறம் எதுக்காக வெளியே பார்த்துட்டு இருக்க, யாருப்பா அந்த பொண்ணுன்னு சொல்லி கேட்குறாங்க. அவ தான் என்னுடைய ஒய்ஃப்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அட்லீஸ்ட் அந்த பொண்ணுக்காகவாத நீ பாஸ் ஆகணும் பாடுறாங்க. கண்டிப்பா என் பொண்டாட்டிக்காகவாத நான் கவர்மெண்ட்டுக்கு வேலைக்கு போவேன், அதுக்காக தான் நான் வந்து எக்ஸாம் எழுத வந்திருக்கேன், அவளுக்காக தான் சொல்லிட்டு செந்தில் சொல்றாங்க. இதை கேட்டு மீனா சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.